எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி நிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 1வது அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றாய் கவனிங்கள். தீர்க்கதரிசிகள் மூலமாய், வார்த்தையின் மூலமாய், வாக்குத்தத்தங்கள் மூலமாய் அநேக வாக்குத்தத்தங்களை நீங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு ஆளாய் இருக்கலாம். ஆனால் அது இன்னும் நிறைவேறவில்லையே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இன்னும் எனக்கு நடக்கலையே பிரதர், இனி இந்த வாக்குத்தத்தம் பலிக்கலையே, இன்னும் எனக்கு இந்த காரியங்கள் கைக்கூடி வரலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொல்லியபடி உங்களை நான் ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். என்றைக்கும் கர்த்தருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டு வருமேயானால் அவர் என்ன நோக்கத்தோடு அனுப்புகிறாரோ அது நிறைவேறாமல் அது அவரிடத்திற்கு திரும்பவே திரும்பாது. ஒருவேளை தாமதித்தாலும் நிச்சயம் அது நிறைவேறும். நீங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை விசாரிக்கும்படி, உங்கள் பிரச்சனைகளை மாற்றும்படி, உங்களுடைய எல்லா நிந்தனைகளை மாற்றும்படி, உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டும்படி இயேசு உங்கள் அருகே வந்து நிற்கப் போகிறார். அவர் தாம் சொன்னபடியே அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. உபாகமம் 28:1 சொல்லுகிறது, கட்டளை செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு. கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய நீ கவனமாய் இருக்க வேண்டும். வாக்குத்தத்தங்கள் வாக்குத்தத்தங்கள் என்று வாக்குத்தத்தங்களை மாற்றம் சார்ந்து கொள்வதல்ல, அவருடைய கட்டளையின்படி நாம் செய்ய வேண்டும். சிலர் கேட்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். சிலருக்கு செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கும், செய்வதற்கான மனப்பக்குவம் இருக்காது. இல்லை பிரதர், செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு தடை வருதுன்னு சொல்லி அதை தட்டி விடுவார்கள். அப்படி அல்ல, அந்த கற்பனையின்படி நீங்கள் செய்யும் பொழுது வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எல்லா ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மீது வந்து இறங்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிறுத்தும். எல்லா கஷ்டத்திற்கும் எல்லா துக்கத்திற்கும் ஒரு முடிவு உண்டாகட்டும். கனப்படுத்தி நிலைநிறுத்தும். இன்றைக்கும் கர்த்தர் என்னுடைய பிள்ளைகளை விசாரித்து அனுப்பும். போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும் சுவாமி. ஆசீர்வாதத்தில் சுதந்திரவாளிகளாக என்னுடைய பிள்ளைகள் இருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.